நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வபஅத். அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் வாராவாரம் அல்லாஹுடைய பெயர்கள் பண்புகள் பற்றிய ஒரு பாடத்தை நாங்கள் பார்த்து வருகின்றோம். நாங்கள் இந்த தொடர் வகுப்பிலே அல்லாஹுக்குரிய பெயர்கள், அதை அறிவதின் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பயன்கள் என்ன என்பதை நாங்கள் படித்தோம். உண்மையிலே இந்த வகுப்பை பொறுத்தவரையிலே வெறும் தகவல் அறிவது என்பதை விட எங்களுடைய இபாதத்துக்களை சரியான முறையிலே எப்படி நாங்கள் அல்லாஹுக்காக செய்ய வேண்டும், அவனை பற்றி சரியான முறையிலே நாங்கள் விளங்கி கொண்டால் நாங்கள் கேட்கக்கூடிய துவாக்களுக்கு நிச்சயமாக அதற்கு ஒரு பவர் இருக்கும். நாங்கள் தொழக்கூடிய அந்த தொழுகைக்கு அதற்கு ஒரு சக்தி இருக்கிறது. எனவே எங்களுடைய இபாதத்துக்களை சிறந்த முறையிலே செய்வதற்கு இந்த பாடம் எங்களுக்கு பெரிதும் துணை செய்கின்றது. உதாரணத்துக்கு நாங்கள் எடுத்துக்கொண்டால், இன்று நாங்கள் தொழுதோம், இஷா தொழுகையை தொழுதோம் என்றால், உண்மையிலே இந்த தொழுகையிலே அல்லாஹுடைய எத்தனை பெயர்களை நாங்கள் மொழிந்திருப்போம். எங்களை இந்த தொழுகைக்கு ஒரு மனிதன் தொழுகைக்கு முன்னால் வந்து நிற்பதற்கு முன்னால் அல்லாஹு தாலா எங்களை எப்படி தயார்படுத்துகின்றான், தயார்படுத்திவிட்டு இறுதியில் அவனுடைய பெயர்களை கூறிவிட்டு அல்லாஹு தாலா ஒரு துவாவையும் சூரத்துல் ஃபாத்திஹாவிலே எங்களுக்கு கற்றுத்தருகின்றான். இதிலே மிக முக்கியமாக ஒரு மனிதன் தொழுவதற்கு ஆரம்பித்து விட்டால் அவன் சுத்தமாக வேண்டும். அவன் பெரிய தொடக்கிலிருந்து குளித்து சுத்தமாக இருக்க வேண்டும். அவன் குளிப்பு கடமையானவனாக இருந்தான். இரண்டாவது, உது செய்ய வேண்டும் என்பது கட்டாயம். அப்படி என்றால் அல்லாஹ்வுக்கு முன்னால் நாங்கள் நிற்பதற்கு முன்னால் என்னை முழுமையாக சுத்தப்படுத்த வேண்டும் என்பது, கழுக வேண்டும் என்பது. அது உண்மையிலே அந்த அந்த உது என்றது ஒரு மனிதனை சுத்தப்படுத்தி அல்லாஹ்வுக்கு முன்னால் வந்து நிற்பதற்காக வேண்டி ஒரு தயார்படுத்துகின்றான். அப்படி தயார்படுத்தின நாங்கள் அல்லாஹ்வுக்கு முன்னால் வந்து நிற்கின்றோம். அனைத்தையும் விட்டுவிட்டு அல்லாஹு அக்பர் என்று கூறுவதற்காக வேண்டி, இதோ யா அல்லாஹ், நான் அனைத்தையும் விட்டுவிட்டேன், அதாவது வெறும் கையுடன் வந்திருக்கின்றேன், உன்னிடத்திலே அனைத்தையும் நாம் விட்டுவிட்டு வந்திருக்கின்றேன் என்று நாங்கள் அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன் என்று தக்பீர் கட்டிவிட்டு வெறுமனே அதை செயல் மூலமாக மாத்திரமில்லாமல் வார்த்தை மூலமாகவும் நாங்கள் அதை மொழிகின்றோம். அதற்கு பின்னால் இதோ யா அல்லாஹ், உன் பக்கம் என்னுடைய முகத்தை திருப்பிவிட்டேன், துவாக்களை நாங்கள் ஓதுகின்றோம். அப்படி இருந்தும் கூட எவ்வளவுதான் நாங்கள் துஆ கேட்கின்றோம், கவலையுடன் பக்குவமாக யாருமே எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் அல்லாஹ்வுக்கென்றே நாங்கள் எங்களுடைய மனதை ஒருமுகப்படுத்தி கேட்டாலும் கூட அதிலும் கூட ஷைத்தான் நுழைய போதுமானவன். அவனுக்கு அந்த சக்தி அல்லாஹ் கொடுத்து வைத்திருக்கின்றார் என்றால் நாங்கள் அந்த நேரத்திலும் கூட அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று அல்லாஹ் எங்களுக்கு கற்றுத் தருகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு முன்னால் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று கூறிவிட்டு அதற்கு பின்னால் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், ஷைத்தானிலிருந்து பாதுகாவல் தேடுகின்றோம். அதற்கு பின்னால் நாங்கள் மொழியக்கூடியது அல்லாஹ்வுடைய பெயரை, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், ரஹ்மான் ரஹீம் அல்லாஹ், இந்த வார்த்தைகள் அல்லாஹ்வுடைய அருளை கேட்கின்றோம். அருளை கேட்டதற்கு பின்னாலும் கூட நாங்கள் எங்கே போகின்றோம் என்றால் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு நாங்கள் போகின்றோம். முழுக்க முழுமையாக அல்லாஹ்வுடைய பெயர்களை தான் உச்சரிக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்பது அகிலத்தாரை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹுக்கு என்று. அதற்கு பின்னால் அர் ரஹ்மான் என்று, அதற்கு பிறகு அர் ரஹீம் என்று, அதற்கு பின்னால் மாலிக் யௌமித்தீன் என்றெல்லாம் அல்லாஹ்வுடைய பெயர்களை கூறிவிட்டு அதற்கு பின்னால் என்ன செய்கின்றோம்? இதோ யா அல்லாஹ் இய்யாக நஅபுது வையா, உனக்கு நான் என்ன உன்னையே வணங்குகின்றேன். அப்படி என்றால் வணக்கம் என்றால் ஒரு மனிதனிடத்திலே மிகவும் பணிவது அல்லாஹ்விடத்திலே. அப்ப நான் என்னுடைய அனைத்து காரியங்களையும் விட்டு உன்னையே வணங்குகின்றேன். அதற்கு பின்னால் தான் உதவி கேட்கின்றோம். வையா கனஸ்தஈன் என்று உதவி கேட்டுவிட்டு அதற்கு பின்னால் தான் அல்லாஹ் எங்களுக்கு ஒரு துவாவை கற்றுத் தருகின்றான். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களுக்கு நேரான பாதையை காட்டுவாயாக. அது நேரான பாதையிலே இருந்தவர்களும் கேட்க வேண்டிய துவா, நேரான பாதை கிடைக்காதவர்களும் ஓத வேண்டிய துவா கட்டாயமாக. அப்படி என்றால் இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா எங்களுக்கு ஒரு வழியை, துவா கேட்பதற்குரிய ஒரு வழியை காட்டி தந்திருக்கின்றார் என்றால், நீ அல்லாஹ்வுடைய பெயர்களை மொழிந்துவிட்டு அல்லாஹ்வுடைய அந்த யா அல்லாஹ் நீ மன்னிக்கக்கூடியவன், நீ கிருபையாளன், அருள் செய்யக்கூடியவன், இப்படியெல்லாம் நேர்வழி காட்டக்கூடியவன் என்றெல்லாம் கூறிவிட்டுத்தான் நாங்கள் என்ன செய்கிறோம், வந்து துவாவை கேட்கின்றோம் என்றால், இந்த அல்லாஹ்வுடைய அஸ்மா அல் ஹுஸ்னா, அல்லாஹ்வுடைய அழகிய திருநாமங்களை படிப்பதின் மூலமாக, அவனுடைய பண்புகளை படிப்பதின் மூலமாக எங்களுடைய இபாதத் நிச்சயமாக அது ஒரு உறுதியான இபாதத்தாக மாறும். அந்த நேரத்தில் நாங்கள் வந்து நிற்கும் பொழுது, நாங்கள் கேட்கும் பொழுது கூட அல்லாஹ்வுடைய பெயருக்கு முற்படுத்திவிட்டு நாங்கள் எங்களுடைய துவாக்களை கேட்கலாம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் இதனுடைய இந்த அஸ்மா வசிஃபாத்துடைய அந்த கோட்பாடுகளை சிலதை நாங்கள் சென்ற வகுப்பிலே நாங்கள் படித்தோம்.
நிச்சயமாக அல்லாஹ்வுடைய பெயர்கள் எல்லாமே, அல்லாஹ்வுடைய பெயர்கள் வெறுமனே எங்களுடைய பெயர்கள் போன்று வெறுமனே கருத்தில்லாத பெயர்கள் அல்ல என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம். அதாவது பண்புகள் அற்ற பெயர்கள் அல்ல என்பதை நாங்கள் சென்ற வகுப்பிலே நாங்கள் பார்த்தோம். அப்படி என்றால் அர் ரஹ்மான் என்று ஒரு மனிதனுக்கு பெயர் வைத்தால் அவனிடத்திலே இரக்கம் இருக்கும், அன்பு இருக்கும், இல்லாமல் இருக்கும். ஆனால் அல்லாஹ்விடத்துக்கு அந்த ரஹ்மான் என்றால் நிச்சயமாக அவன் இரக்கமுள்ளவன், அன்புடையவன், அருள் செய்யக்கூடியவன் என்ற கருத்து நிச்சயமாக இருக்கிறது. அதே போன்று அவன் கஃபார் என்று மன்னிக்கக்கூடியவன், கஃபூர் என்றால் நிச்சயமாக மன்னிப்பான் என்பதிலே சந்தேகமில்லை. இப்படியான ஒருவனை நாங்கள் பெற்றிருக்கின்றோம் என்றால், இப்படியான ஒருவனை நாங்கள் நம்பி இருக்கின்றோம் என்றால், பாதுகாப்பு கொடுக்கக்கூடியவன் என்று நம்பி இருக்கின்றோம் என்றால், நாங்கள் ஏன் அந்த பெயர்களை வைத்து நாங்கள் எங்களுடைய இபாதத்திலே, எங்களுடைய துவாவிலே நாங்கள் பிரயோசனம் அடைவதில்லை? எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அதே நேரத்திலே நாங்கள் பார்த்தோம் சென்ற வாரம் சென்ற அந்த வகுப்பிலே அல்லாஹுடைய பெயர்கள் குர்ஆன் சொல்ல வேண்டும் அல்லது ஹதீஸ் சொல்ல வேண்டும். எதை குர்ஆன் பெயராக சொல்லுகின்றதோ அது அல்லாஹ்வுடைய பெயராக நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய பெயர் என்று ஹதீஸிலே வருகின்றதோ அதுதான் பெயர்கள். ஏன் எங்களுக்கு தெரியும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அந்த ஹதீஸ், அதாவது இன்னி லா அலமுக்கும் பில்லா, நான் இந்த சென்ற வகுப்பிலும் இந்த ஹதீஸை நான் ஞாபகப்படுத்தினேன். உங்களிலே மிக அல்லாஹ்வை பற்றி அறிந்தவன் நான் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு வாஹ்ஷாக்கும் இல்லா, அதே நேரத்திலே நான் அல்லாஹ்வை பற்றி மிக அறிந்தவனும் தான், உங்கள் அனைவரையும் விட அல்லாஹ்வுக்கு பயப்படக்கூடியவனும் நான் தான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். என்றால் அல்லாஹ்வை அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு அறிகின்றோமோ அந்த அளவுக்கு அவனை பற்றியுள்ள அச்சம் ஒரு மனிதனிடத்தில் ஏற்படும். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் இன்று பார்க்கக்கூடிய புதிதாக பார்க்கக்கூடிய இரண்டு விஷயங்கள் சுருக்கமாக பார்த்துவிட்டு இன்ஷா Allah அடுத்த வாரம் நாங்கள் அஸ்மா உல் ஹுஸ்னா உடைய ஒவ்வொரு இஸ்மையும் அல்லாஹ்வுக்குரிய அந்த பெயர்களை பற்றி நாங்கள் படிக்க இருக்கின்றோம். அதில் மிக முக்கியமாக ஏன் இவ்வளவு பெயர்கள் ஒருவனுக்கு, Allah ஒருவன் என்பது இவ்வளவு 99க்கு மேற்பட்ட 100க்கு மேற்பட்ட எங்களுக்கு எண்ணிக்கையிலே சொல்ல முடியாத அளவுக்கு இவ்வளவு பெயர்கள் ஏன் அல்லாஹ்வுக்கு இருக்கிறது? நீங்கள் சூரத்துல் ஹஷ்ருடைய கடைசி அந்த வசனங்களை எடுத்து பார்த்தால் நிறைய ஹுவல் அவ்வல் வல் ஸாஹிர் வல் பாத்தின், இப்படி வந்து அல் காலிக் அல் பாரி அல் முஸவ்விர் அல் கஃபார், இப்படி நிறைய பெயர்கள். குர்ஆனுடைய ஒவ்வொரு வசனத்தையும் நீங்கள் ஆய்வு செய்து சும்மா வாசித்து பாருங்கள். ஒவ்வொரு வசனம் முடியும் பொழுதும் கூட இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், இன்னல்லாஹ அஸீஸுன் ஹக்கீம், Allah மன்னிப்பவன், அருள் செய்யக்கூடியவன், ஞானமுடையவன், இப்படி ஒவ்வொரு அல்லாஹ்வுடைய அந்த பெயரிலே தான் அந்த குர்ஆனுடைய வசனங்கள் முடிகிறது என்றால் ஏன்?
அந்த அளவுக்கு Allah பண்புகள் அதிகம். அதனால் தான் Allah ஓரிரு வார்த்தைகளிலே வர்ணித்து விட முடியாது. ஆனால் அதற்கு மாற்றமாக Allah இல்லை என்று குறையாக ஏதோ சொல்லப்படும் என்றால் அதை இரண்டு வார்த்தையிலே Allah குர்ஆனிலே சொல்கின்றான். வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக ஒன்றுமில்லை, அவனுக்கு நிகராக ஒன்றுமே இல்லை. ஆனால் Allah அந்த பெயர்களை பற்றி பண்புகளை பற்றி கூறும் பொழுது Allah அதிகமாக, ஏன் ஒவ்வொரு பெயரும் வித்தியாசமான ஒரு பண்பை அறிவிக்கின்றது. ஆனால் எல்லா பெயர்களும் அவனுக்கு மாத்திரம்தான், அந்த Allah என்பதற்கு தான் மாத்திரம். உதாரணமாக எப்படி என்றால், நாங்கள் கியாமத்து நாள், உதாரணமாக கியாமத்து நாளுடைய பெயர்கள் எங்களுக்கு தெரியும். கியாமத்து நாள் என்று நாங்கள் சொல்லுகின்றோம் என்றால் அதுக்கு நிறைய பெயர்கள் இருக்குது. அல் காரியா என்றது, அல் காஷியா உதாரணமாக. அதே நேரத்தில் வந்து யோமுல் ஆஹிரா என்றோம், யோமுல் ஹஸ்ர் என்றோம், யோமுல் ஜம் என்றோம். அதாவது என்ன, ஒவ்வொரு பண்புகளை வைத்தும் எழுப்பப்படும் நாள் யோமுல் ஹஸ்ர், ஒன்று சேர்க்கப்படும் நாள், இப்படி வந்து அந்த நேரத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வைத்து ஒரு பயங்கரமான நிகழ்வுகள் நடக்கும் என்றால் அந்த பெயரை வைத்து கியாமத் நாள் என்பதற்கு பெயர். ஆனால் எல்லா பெயர்களும் அந்த பண்புகளும் ஒரே நாள் அந்த கியாமத் நாளை தான் குறிக்கின்றது. இதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், எனக்கு பல பெயர்கள் இருக்கின்றது. அல் ஹாஷிர், அல் ஆகிப் என்று சொல்லி வந்து எனக்கு பல பெயர்கள் இருக்கின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 4-5 பெயர்களை ஹதீஸிலே கூறுகின்றார்கள் என்றால் அந்த பெயர்கள் எல்லாமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான். அது வித்தியாசமான இந்த பெயரை சொன்னால் வித்தியாசமான வேறொரு நபியை குறிக்கவில்லை, ஒரே நபிக்குத்தான் பல பெயர்கள். இதே போன்று Allah விஷயத்திலே Allah அந்த பெயர்களை நாங்கள் அறியும் பொழுது அதிகமான பெயர்கள் வரக்கூடியதுக்கு காரணம் என்ன? அந்த அளவு அவனை வர்ணிக்க முடியாத அளவு பண்புகளை உடையவன், பூரணமான பண்புகளை உடையவன். அஸ்ஸமீ அல் பசீர், கேட்கக்கூடியவன், பார்க்கக்கூடியவன். இப்படி எத்தனை எந்த பண்புகளை எடுத்தாலும் அதிலே அந்த பண்புகள் அவனுக்கு பெற்றிருப்பதோடு அந்த பண்புகளிலும் பூரணத்துவத்தை அடைந்துள்ளவன். உதாரணமாக சமீ என்றால் கேட்கிற என்றால் எங்களுக்கும் கேள்வி இருக்கின்றது, பார்வை என்றால் எங்களுக்கும் பார்வை இருக்கின்றது. ஆனால் அவன் அதிலே பூரணமானவன், அவன் அதிலே பூரணமானவன், நாங்கள் அதிலே குறைவானவர்கள். எங்களுக்கு இந்த சுவர்லி அடுத்த பக்கத்தை பார்க்க முடியாத அளவுக்கு 2 பேர் பேசினாலே கேட்க முடியாமல் இருக்கும். ஆனால் இந்த கோடிக்கணக்கான படைப்பினங்கள் ஒரே நேரத்திலே உலகத்தில் இருக்கிற அனைவரும் பேசும் பொழுது கூட அல்லாஹு தாலா கேட்கின்றான் என்றால் எந்தளவு சக்தி உள்ளவன் என்பதைத்தான் நாங்கள் இந்த இடத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய அந்த பெயர்களை பொறுத்தவரையிலே பல பெயர்கள், நூற்றுக்கணக்கான பெயர்கள் வந்தாலும் கூட அவைகள் எல்லாமே ஒரே தான், அந்த அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் சொந்தம். எனவே பல பெயர்கள் வரக்கூடிய காரணம் என்ன? ஒவ்வொரு பெயரும் ஒவ்வொரு சிஃபத்தை, ஒவ்வொரு பண்பை அறிவிக்கின்றது. அசீஸ் கண்ணியமானவன்டா இஸ்ஸத் என்றது, ரஹ்மான் என்றால் ரஹ்மத் என்பதை அறிவிக்கும், கஃபூர் என்றால் மன்னிக்கக்கூடியவர் என்றால் மக்ஃபிரத் என்ற அந்த பண்பை அறிவிக்கின்றது, மன்னிப்பு என்ற பண்பை அறிவிக்கின்றது. எனவே இப்படி ஒவ்வொரு பெயர்களும் ஒவ்வொரு பண்பை அறிவிக்கின்றது. இது அடியார்களுக்கு இது இல்லை. இந்த அடியார்களுக்கு நாங்கள் வைத்திருக்கக்கூடிய பெயர்கள் சில நேரங்களில் எங்களுடைய பெயர்களை பிரதிபலிக்கலாம், பிரதிபலிக்காமல் இருக்கலாம். எங்களுக்கு ஷக்கூர் ஷாக்கிர் என்று ஒருத்தருக்கு வச்சாருன்னா நன்றி செலுத்தக்கூடியவர் என்றால் அவன் நன்றி கெட்டவனாகவும் இருப்பான். ஏன்? அந்த பெயர், அந்த இது வந்து அந்த பண்பு அவரிடத்திலே இல்லை, இருந்தாலும் பூரணம் இல்லை. அல்லாஹுக்குத்தான் அனைத்து பூரணம் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அதே நேரத்திலே அல்லாஹ்வுக்கு வரக்கூடிய, அல்லாஹ்வுக்கு பூரணமாக இருக்கக்கூடிய பெயர்கள் எல்லாம் விவரிக்கப்பட்டிருக்கும். குர்ஆனிலே நிறைய விவரிக்கப்பட்டிருக்கும். நீங்கள் குர்ஆனை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் ஒரு சூரத்தை, சூரத்துல் பக்ராவை எடுத்து பார்த்தாலும் கூட நூற்றுக்கணக்கான பெயர்கள் அல்லாஹ்வுடைய அந்த பெயர்கள் விவரிக்கும். ஆனால் அல்லாஹ்வுக்கு குறைவு என்று வரும் பொழுது, அதற்கு இல்லை என்று வரும் பொழுது அதை எந்த விதமான விளக்கமும் இல்லை. ஏன்? லேச கமிஸ்லி இசை, அவனைப் போல யாரும் இல்லை என்றால் அல்லாஹ் தஆலா அந்த இடத்திலே அவனைப் போல மலக்கும் இல்லை, நபியும் இல்லை, ஜின்னும் இல்லை, மனிதர்களும் இல்லை என்பது விவரிப்பில்லை. அவனைப் போல யாருமே இல்லை என்றால் அவனைப் போல யாருமே இல்லை இந்த உலகத்தில். அதே போன்று அவனுக்கு நிகராக எதுவுமே யாருமே இல்லை என்பது இது நாங்கள் இந்த அல்லாஹ்வுடைய பெயர்களை பற்றி விளங்குவதற்கு முன்னால் நாங்கள் அறிய வேண்டிய சில கோட்பாடுகள். எனவே ஏனென்றால் இதற்கு மறுபக்கம் இந்த அல்லாஹ்வுடைய பெயர்களை விளங்கும் பொழுது மறுபக்கம் விளங்கக்கூடியவர்கள், பிழையாக விளங்கக்கூடிய ஒரு சாரார்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் உண்மையிலே வழிகட்ட அந்த சிந்தனை பிரிவுகள், அது வேறொரு பாடம் என்றாலும் கூட நான் இந்த பாடத்தை மிக முக்கியமாக இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னா, அல்லாஹ்வுடைய அந்த பண்புகள் மூலமாக நாங்கள் கிடைக்கக்கூடிய எங்களுக்கு ஆன்மீக பயன்பாடுகள் என்ன, எங்களுக்கு எங்களுடைய ஈமான் அதிகரிப்பதற்கு இந்த அல்லாஹ்வுடைய பெயர்கள் பண்புகள் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அதனால் தான் அல்லாஹ் தாலா மூமின்களுடைய அந்த பண்புகளை பற்றி கூறும் பொழுது இன்னமல் முஃமினூன இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும், Allah என்ற வார்த்தையை கேட்டால் கூட Allah என்ற வார்த்தையை கேட்டால் கூட உள்ளம் நடுங்குவோம். வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு, அவனுடைய அத்தாட்சிகள் அந்த ஆயத்துக்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால் ஜாதத்ஹும் ஈமானன், அந்த அவர்களுடைய ஈமான் அதிகரிக்கும் என்றால் Allah என்ற ஒரு வார்த்தை ஒரு நாளைக்கு அன்புக்குரிய சகோதரர்களை நாங்கள் எத்தனை முறை மொழிகின்றோம்? அந்த Allah என்ற வார்த்தையை எத்தனை திக்குகளுடன் சேர்ந்து வருகின்றது. இந்த அடுத்து வரக்கூடிய அனைத்து பெயர்களும் கூட இந்த Allah. ஒரு மனிதனுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூட Allah தஆலா ரஹீம் என்று வர்ணித்திருக்கிறார், ரஹீமன். ஆனால் இந்த Allah என்ற பெயரை சொந்தம் கொண்டாடுவதற்கோ வைப்பதற்கோ உலகத்தில் யாருமே இல்லை, யாரும் இல்லை, யாருக்கும் முடியாது. ஏன்? அதுவும் கூட ஒரு பெயர் தான். அதனால் தான் எங்களுக்கு தெரியும், காஃபிர்கள் அந்த அதாவது மக்காவில் உள்ள காஃபிர்கள் வந்து இந்த Allah என்ற அந்த வார்த்தையை வைத்து அல்லாத் வல் உஸ்ஸா, அசீஸ், அசீஸ் என்ற பெயர்களை வைத்து சிலைகளுக்கு பெயர் வைத்தார்கள். உஸ்ஸா என்றது Allah என்றதுக்கு Allah என்பதற்காக வேண்டி அல்லாத் என்று வைத்தார்கள். இப்படி அந்த அல்லாஹுடைய அந்த பெயர்களிலே திருவு செய்து என்ன செய்தார்கள்? மாற்றி அவர்களுடைய சிலைகளுக்கு வைத்தார்கள். ஆனால் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே அதை தெளிவாக எங்களுக்கு விளங்கப்படுத்துகின்றான். இந்த பெயர்களை எப்படி நாங்கள் படிக்கும், உண்மையிலே இந்த பெயர்களை நாங்கள் சரியான முறையிலே படித்து விளங்கி எங்களுடைய தேவைகளை நாங்கள் கேட்டோம் என்றால், எங்களுடைய இபாதத்துக்களை நாங்கள் செய்வோம் என்றால், நிச்சயமாக அல்லாஹு தாலா எங்களுடைய இபாதத்துக்களை ஏற்றுக்கொள்வான். அது மாத்திரமல்ல, எங்களுடைய சிந்தனைகள் அந்த இபாதத்திலே பூரணமாக அல்லாஹ்வுக்கென்று நாங்கள் கலப்பற்ற முறையிலே நாங்கள் செய்வோம். ஏன்? அதன் மூலமாக எதிர்பார்ப்பு என்ன? நிச்சயமாக Allah எனக்கு என்னை திருப்திப்பட வேண்டும் என்றார். அர்ரிதா என்பது, அர்ரிதா என்ற அந்த பொருத்தம், சில நேரத்திலே அந்த பொருத்தம் என்று பொழுது நான் பொருந்திக் கொண்டேன் என்று சொன்னாலும் கூட, ஆனால் Allah எங்களை பொருந்தி கொண்டிருக்கின்றானா என்பதுதான் எங்களுக்கு மிக தேவையானது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே நாங்கள் இந்த அஸ்மா உஸ் சிஃபாத், அஸ்மா உல்லா, அல்லாஹுடைய இந்த பெயர்களை பற்றியுள்ள கோட்பாடுகள் சிலதை நாங்கள் படித்திருக்கின்றோம். முதலாவது அந்த வகுப்பிலிருந்து நாங்கள் அல்லாஹுடைய அந்த பெயர்களை படிப்பதன் காரணமாக எங்களுக்கு ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன, அவைகளை நாங்கள் எப்படி விளங்க வேண்டும், அவைகளை எதன் மூலமாக நாங்கள் விளங்க வேண்டும் என்றால் நாங்கள் குர்ஆனையும் ஹதீஸிலிருந்து நாங்கள் அதை விளங்க வேண்டும். தாராளமாக நீங்கள் அல்லாஹுடைய பெயர்களை பார்ப்பதற்கு நீங்கள் அல் குர்ஆனை பிரட்டினால் நீங்கள் ஒவ்வொரு சூறாவிலும் ஒவ்வொரு ஆயத்திலும் சில நேரங்களிலே சூறாக்களிலே அதிகமாக அல்லாஹுடைய அந்த பெயர்கள் இருக்கின்றன. அந்த பெயர்களை நாங்கள் விளங்கி முதலாவது அவைகள் குர்ஆனிலே ஹதீஸிலே இருக்கின்றதா என்பதை நாங்கள் நாங்கள் சரியான முறையில் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சென்ற வகுப்பிலும் நான் சொன்னேன், நாங்கள் படிக்கக்கூடிய அந்த அஸ்மா உல் ஹுஸ்னா என்பது 99 என்று வரையப்பட்டிருக்கக்கூடிய அந்த எழுதப்பட்டிருக்கக்கூடிய அவைகள் எல்லாம் குர்ஆனிலும் ஹதீஸிலும் காணப்படாதவைகள் அதில் இருக்கின்றன. அதிலே இருக்கக்கூடிய சில இஸ்ம்கள் வந்து அல்லாஹ்வுக்கென்று அது வரவில்லை, குர்ஆனிலேயும் இல்லை, ஹதீஸ்லேயும் இல்லை, அது இயற்றி இருக்கின்றார்கள். அதனால் நாங்கள் அப்படியே அதை என்ன செய்கின்றார்கள், எங்களுடைய சமூகத்திலே அப்படியே அது பாடலாக படித்து கொண்டிருக்கின்றார்கள். இது உண்மையிலே இந்த அஸ்மா வசிஃபாத், அஸ்மா உல்லாஹுல் ஹுஸ்னா, அஸ்மா உல் ஹுஸ்னா என்பது பாடலாக படிப்பதற்காக வேண்டி எங்களுக்கு தரப்பட்டதல்ல. மாறாக ஒவ்வொரு இஸ்மையும் ஒவ்வொரு பெயரையும் விளங்கி அதன் மூலமாக நாங்கள் அல்லாஹ்வை நெருங்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய மிக முக்கியமான நோக்கம். எங்களுடைய நம்பிக்கை அதிலே அதிகரிக்க வேண்டும். அதனால் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட பல துஆக்களில் கூட அத்ஹிபில் பாஸ் ரப்பன் நாஸ் இஸ்ஃபி அந்த ஷாஃபி என்பது துவா கேட்கும் பொழுதும் கூட, நோயாளிக்கு துவா கேட்கும் பொழுது இஸ்ஃபி அந்த ஷாஃபி, யா Allah எனக்கு ஆரோக்கியத்தை தருவாயா, அந்த ஷாஃபி நீ தான் ஆரோக்கியத்தை தரக்கூடியவன் என்று பல துவாக்களிலும் கூட Allah இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை காட்டி தந்திருக்கின்றார்கள். அதே நேரத்தில் இஸ்முல்லாஹில் ஆலம் என்னது, அல்லாஹ்வுக்கு மிக உயர்வான அந்த பெயர், அதை பற்றி பல துவாக்கள், அல் அஹத் அஸ் சமத், அந்த சில துவாக்களை நான் இன்ஷா Allah அடுத்த வகுப்பிலே அதை பற்றி பேசலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது அந்த துவாவை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் பொழுது இதா துஇய பிஹி, அந்த துவாவை ஓதிவிட்டு துவா கேட்டால் உடனடியாக விடையளிக்கப்படும். அப்படியான சில அந்த அல்லாஹ்வுடைய பேர் தாங்கிய அந்த துவாக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அழகான முறையிலே எங்களுக்கு கற்றுத்தந்திருக்கின்றார்கள். எனவே இன்ஷா Allah நாங்கள் தொடராக இந்த இஸ்ம்களை நாங்கள் படித்து அல்லாஹுவை நெருங்குவோம். எல்லாம் வல்ல Allah தாலா எங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் மீது உள்ள அச்சத்தையும் அந்த பயத்தையும் அந்த நெருக்குதலையும் வேண்டி எங்களுக்கு தர வேண்டும் என்று பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.